வணக்கம். இன்னைக்கு சிம்பிளான ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு அஞ்சு பன்னு எடுத்து வச்சிருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இரநூறு எம்எல் பாலை நான் காய்ச்சி ஆற வச்சு வச்சிருக்கேன்.
இப்போ பன்னை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ தோசைக்கல்ல நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னை அது மேலே வச்சுக்கிறேன். இது மேலேயும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இது மேலேயே கொஞ்சம் சர்க்கரை தூவிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிறேன்.